How God encounters a man அப்படின்னு பார்க்குறோம். அதுதான் பார்த்துட்டு வரோம் நம்ம. இது இன்ட்ரெஸ்டிங் பார்ட் is, மோசே மரித்த பின்பு ஆண்டவர் அழுவல, புலம்புல, மோசே செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லவும் இல்லை, புலம்பிட்டு இருந்து கல்லறையில் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலை. அவன் போயிட்டான்னாரு. கூல அவருக்கு நீ எந்திரிச்சு போ அப்படின்றாரு. அந்த மாதிரி இந்த காலத்தில் அவர் பேசுறதில்லை இன்னும். போய் this is assignment. இந்த அசைன்மெண்ட் அவனுக்கு முன்னாலே தெரியும், இதுதான் சொல்ல போறாருன்னு சொல்ற தெரியும். ஆனால் அவன் வந்து எடுத்துக்கிட்டான், எடுத்து வச்சுட்டு இருக்கிறான். இப்போ வந்து திருப்பி he confirms it, yes you are going to divide the land. அவ்வளோதான் உன்னோட assignment is capture the land and divide it among the 12 tribes. இவ்வளோதான் அவனோட அசைன்மெண்ட். அதுக்குள்ள அவன் வயசு முடிஞ்சிடும், அவருக்கு நல்லா தெரியும். இது முடித்த பிறகு அவனோட டைம் ஓவர், நெக்ஸ்ட் ஆள் டேக் ஓவர் பண்ணணும். இப்படி தான் சந்ததி சந்ததியாக இது பண்ணோம். இன்றைக்கி நம்மளும் இதுலேருந்து ஒரு மேனேஜ்மெண்ட் லெசன் கற்றுக்கலாம். It's a line and அது அப்படியே அழகாக எப்படி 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 யார் யாருக்கு எவ்வளோ தூரம் அவர் அதை தான் பார்க்குறாரு. இப்போ வந்து எல்லாத்தையும் கொடுக்குறாரு, கொடுத்துட்டு ஆனால் நீ நான் சொல்கிறபடி எல்லாம் செய்யணுன்றார். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னொன்று இப்போ படிப்போம். ஏசாயா 58. படிமா.
சத்தமிட்டு கூப்பிடு,
சத்தமிட்டு கூப்பிடுறோம். இன்றைக்கி நம்ம ஜெபம் பண்ணுறதெல்லாம் அப்படி தான் இருக்கும். சாமிக்கு காது கேட்கல, இல்லை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுறோமே, சத்தமாக தான் பேசணும்னு அதை மேக்னிஃபை பண்ணிட்டு தான் வைக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன நினைக்கிறோம், சாமி காது கேட்கலன்னு நினைக்கிறோம். அவர் நம்ம மனசில் ஜெபம் பண்ணாலே அவர் கேட்குறாரு. ஓகே, சத்தமிட்டு கூப்பிடு.
அடக்கிக் கொள்ளாதே.
ம்
எக்காளத்தைப் போல் உன் சத்தத்தை உயர்த்தி என் ஜனத்துக்கு அவர்கள் மீறுதலையும்.
ம் என் ஜனத்துக்கு பாத்தியா என்னத்தை சொல்ல சொல்றாரு சத்தம் போட்டு?
இப்போ என்ன சொல்லுவாங்க? மீறுதல் வந்தோடனே மறைச்சிடுறதா? சத்தம் போட்டு சொல்லு.
யாக்கோபின் வம்சத்தாருக்கு அவர்கள் பாவங்களையும் தெரிவி.
அவர்கள் பாவங்களையும் தெரிவி. நாம என்ன பாவம் செய்கிறோம்? ஃபஸ்ட்டு நம்ம எல்லாம் யோக்கியம் கிடையாது, பரிசுத்தவான்கள் கிடையாது. என்ன பாவம் செய்கிறோம்? First of all we have to analyse it. Am I right with God? தேவவசனம் என்னிடத்தில் காணப்படுதா? நான் தேவன் எனக்கு சொல்ல வழிபடி நடக்கிறேனா? அவருடைய பிளான் படி நடக்கிறேனா? தனக்கு பிரியமானவர்கள் தான் தெரிந்து கொள்ளும் வழியை சொல்லி கொடுப்பார் அப்படின்னு வசனம் சொல்லுது. இங்க அவர்கள் மீறுதலை சொல்லு, அவங்க தப்பு சொல்லு, பாவங்களை செருவி. சரியா?
தங்கள் தேவனுடைய நியாயத்தை விட்டு விலகாமல் நீதியை செய்து வருகிற ஜாதியாரைப் போல் அவர்கள் நாடோறும் என்னை தேடி என் வழிகளை அறிய விரும்புகிறார்கள்.
ம் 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 ஆ
என்னிடத்தில் விசாரித்து தேவனிடத்தில் சேர விரும்புகிறார்கள்.
தேவனிடத்தில் சேரணும். இதெல்லாம் கரெக்டாக இருக்கும். அதாவது இப்போ என்ன சொல்கிறாரு அவர், இதாக சண்டே ஆனால் கோயிலுக்கு வந்துடுறாங்க, கேட்டால் சாமியை பார்க்க வந்தோன்னு சொல்கிறாங்க. நைட்டு ப்ரேயருக்கு வந்துடுறாங்க. தேவனுடைய வழி என்னன்னு கேட்குறாங்க. இதுதான் கேட்குறாங்களா இல்லாட்டி சொந்த கதையை பேசுகிறாங்களா? அது ஒன்று. அறிய விரும்புகிறார்கள். Somebody to tell them this is the ways of the Lord God. நீதி நியாயங்களை என்னிடத்தில் விசாரித்து என்னிடத்தில் சேர விரும்புகிறார்கள். அதெல்லாம் இருக்குது. நான் கர்த்தருடைய பிள்ளை, இயேசுவோட பிள்ளை அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு ரொம்ப ஆசை. ஆனால் இருதயம் தான் தூரமாக இருக்கு.
நாங்கள் உபவாசம் பண்ணும்போது நீ நோக்காமல் இருக்கிறதென்ன?
இன்னைக்கு வாரந்தோறும் இப்போ சனிக்கிழமையான முந்தையெல்லாம் எப்படின்னா ப்ரிப்பரேட்டரி டேன்னு சொல்லிட்டு ஃபாஸ்டிங் போடுவாங்க அந்த காலத்தில். இப்போ ஒரு ஸ்டைலாக போச்சு. இந்த ஸ்டைல் போட்டு நாங்கள் உபவாசம் பண்ணும்போது நீ ஏன் பார்க்கல?
நான் உங்ககிட்ட கேட்குறேன், ஏன் கேட்கல? இன்னைக்கு இந்த மாதிரி கேள்விகள் என்ன கேட்கப்படுது, ஏன் எனக்கு ஆன்சர் பண்ண மாட்டேன்றாரு?
நாங்கள் எங்கள் ஆத்துமாக்களை ஒடுக்கும்போது நீர் அதை அறியாமல் இருக்கிறதென்ன?
இந்த ப்ராப்ளம் is ஆத்மாவை அடக்கல. அவங்க என்ன பண்றாங்க, சாப்பாடை ஸ்கிப் பண்றாங்க. அது பேர் டயட்டிங், not fasting. Fasting எதுக்கு எடுக்கிறதுனா, ஒரு வேளை சமையலும் செய்யாம தேவனுக்கு நேராக என் இருதயத்தை திருத்தி என்னை தாழ்த்தி, ஆண்டவரே உன் உருகிறேன், என்கிட்ட குறைய சொல்லுங்க, நான் திருத்திக்கிறேன், என்ன நான் உங்க பக்கமாக வரேன். எனக்கு நீங்க சொல்லலைன்னா யாரு சொல்லி கொடுப்பா? இங்கே ஒரு எப்படி ஃபாஸ்டிங் பண்ணுறோன்னா நம்ம ஒரு காமெடி பீஸ் மாதிரி பண்ணுறோம். இன்னும் சேர விரும்புகிற அதெல்லாம் ரைட்டு தான். நான் உபவாசம் பண்ணால் நீங்கள் ஏன் பார்க்க மாட்டேன்றீங்க, ஏன் கேட்க மாட்டேன்றீங்க? ஒன்று, நம்ம உபவாசம் மேலே அவர் விருப்பமாக இருக்கணும். நம்ம எதுக்கு உபவாசம் இருக்கிறோன்னா மிரட்டி சாமியை பணி வைக்கலன்னு பார்க்குறோம். அதாவது நம்ம அரசியல் கூட்டங்களில் பார்ப்போம் போல் இருக்குது, இது மாதிரி உண்ணாவிரத போராட்டம். உண்ணாவிரத போராட்டம் கவர்மெண்ட் கோஆப்ரேட் பண்ணும், ஆண்டவர் பண்ண மாட்டார். இப்போ நம்ம ஃபாஸ்டிங் எப்படி இருக்குது? நான் திருந்துறதுக்குன்னு ஃபாஸ்டிங் எடுக்கிறேன்னா, இல்லாட்டி நான் வந்து உண்ணாவிரதம் பண்ணி மிரட்டுறேன்னா, உண்ணாவிரதம் இருக்கிறோமே, சாரி ஃபாஸ்டிங் இருக்கிறோமே, அந்த ஃபாஸ்டிங் இருக்கும்போது என்ன பண்ணிட்டு வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறோம்? இது ரொம்ப டைல்யூட் ஆயிடுச்சு. முதல்ல எல்லாம் ஒழுங்காக இருக்கும், பயந்து போவாங்க ஆண்டவர் தேடி. இப்போ அதெல்லாம் கிடையாது. இப்போ எப்படி உட்காந்துட்டாங்கன்னா, நாங்கள் ஏதோ கடனேன்னு வரோம், it's his duty to bless me. நாங்கள் உபவாசம் பண்ணும்போது நீர் நோக்காமல் இருக்கிறது என்னன்னு அப்போ எப்படி பார்க்க பாரு? நம்ம சொல்றது இதுதான். நான் ஃபாஸ்ட் பண்ணும்போது ஏன் கேட்க மாட்டேன்றீங்க? இந்த 6 மாசத்துல எத்தனை தடவை ஃபாஸ்டிங் ப்ரேயர் வச்சுருக்கோம்? நம்ம கேட்டதுக்கெல்லாம் பதில் வந்துச்சா? ஏன் அதுதான் கேட்குறாரு.
இது அவர்கிட்ட படிச்சுக்க வேண்டிய பாடம். ஏன் பதில் சொல்ல மாட்டேன்றாரு? இயேசு ஜீவிக்கிறார், ஜீவனுள்ள தேவன். ஏன் பதில் சொல்ல மாட்டேன்றாரு?
இதோ, நீங்கள் உபவாசிக்கும் நாளிலே உங்கள் இச்சையின்படி நடந்து.
நீ உன் இஷ்டப்படி வந்து உபவாசிக்கிற. நீ என்கிட்ட வரும்போது என்கிட்ட உன்னை தாழ்த்திட்டு நீ வர்றது பார்க்கல. இல்லாட்டி நான் என்ன தப்பு பண்றேன்னு புரிஞ்சிக்கிறதுக்கு வரல. நீ நான் சொல்றபடி நீ செய்கின்ற, உன் இச்சையின்படி. அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணணும், அதுக்கு உபவாசம், இது பண்ணணும் உபவாசம், வீடு வாங்கணும் உபவாசம், சீட்டு போடணும் உபவாசம், பிஸ்னஸ் பண்ண போகிறோம், ஒருத்தனை ஏமாற்ற போகிறோம் உபவாசம், ஒருத்தனோட லேண்டை ஆட்டையை போட போகிறோம் உபவாசம். எப்படி பதில் சொல்லுவேன்? Your partner should be God. Your partner should not be any other person. அது இல்லாமல் நீங்கள் வேற யாராவது வச்சிங்கன்னா அப்புறம் நஷ்டம்தான் வரும்.
உங்கள் வேலைகளை எல்லாம் கட்டாயமாய் செய்கிறீர்கள்.
ஏன் உபவாசம் பண்ண வரும்போது என்ன பண்ணிட்டு வரோம்? 10 மணிக்கு உபவாசம் வைக்கிறது. அப்போ 11 ஆயிடுச்சு, 11:30 ஆச்சு, அப்போ 12 மணி ஆயிடுச்சு. ஏன்? தெய்வ பயம் இல்லை. காரணம், இது ஒரு என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி மாதிரி போயிடுச்சு. எல்லா கிறிஸ்தவத்திலையும் சொல்றேன், என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி. யாரை ஏமாற்ற பார்க்குறோம் நம்ம? இதில் யாரை திரும்ப ஏமாத்திக்கிறோம்? நம்மளே நம்மளே ஏமாத்தி.
சரி.
இதோ, வழக்குக்கும் வாதுக்கும் துஷ்டத்தனத்தையுடைய கையினால் உபவாசிக்கிறீர்கள்.
ம் ம் குத்துகிறதுக்கு ஒருத்தன் ஹர்ட் பண்ணுறோம், இதுக்கு உபவாசம். ஒருத்தன் மேலே பொய் சொல்லிட்டு அவனை கவுத்து விட்டுட்டு அவன் மேலே ஏறிட்டு போகிறதுக்கு உபவாசம். யோசனை பண்ணுங்க, நம்ம யோக்கியமா? இந்த சொல்லுவாங்களே, இந்த ஷிப்பில் இந்தியன் நண்டு இருந்துச்சுன்னு, அந்த மாதிரி இருக்கிறோமா? இதனால தான் பதில் வர மாட்டேங்குது. எவ்வளோ ஃபாஸ்டிங் ப்ரேயர்லாம் பண்ணுறோம், பதில் வர மாட்டேங்குது. கர்த்தர் ஏன் காணப்படாதவரை போற தூரமாக இருக்கிறீர்? ஒன்று கிட்ட இருப்பார், நம்ம டிஸ்டன்ஸை விலகிக்கிட்டே போவார், இல்லாட்டி வரவே மாட்டார், அங்கேயே இருப்பார். ஆனால் நம்ம நினச்சிருக்கோம் வந்திருக்காரு. ஆ
நீங்கள் உங்கள் கூக்குரலை உயரத்திலே கேட்கப்பண்ணும்படியாய் இந்நாளில் உபவாசிக்கிறது போல் உபவாசியாதிருங்கள்.
ம் அதாவது மைக் செட்டை போட்டு கத்துனுங்க, ஆனால் பதில் வராது, கர்த்தர் கேட்க மாட்டார். இயேசுநாதர் என்ன சொன்னார்? உபவாசம் பண்ணும்போது உங்கள் அறை வீட்டுக்குள்ளே பூந்துட்டு கதவை மூடிக்கிட்டு நல்லா எண்ணெயெல்லாம் பூசிட்டு அவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணு. அந்த ரத்தத்தில் பார்க்குற பிதா உனக்கு வெளிரங்கமாக பதில் அளிப்பார். இது செய்ய மாட்டோம். ஆனால் நம்ம இஷ்டத்துக்கு நடந்து மைக் பேனர் ஒன்று போட்டு, வேணா ஃபாஸ்டிங் ப்ரேயர் ஒரு கூட்டம், அது என்ன ஒரு பேனர், அதுக்கு ஒரு போஸ்டர் அடிச்சுட்டு உபாசம் வாருங்கள். Is it nothing but advertisement, advertisement and collection. எப்படி கேட்பாரு? அதுதான் சொல்றார்.
மனுஷன் தன் ஆத்துமாவை ஒடுக்குகிறதும்
மனுஷன் தன் ஆத்மாவை ஒடுக்குகிறதும்.
தலை வணங்கி நாணலைப் போல் ரெட்டிலும் சாம்பலிலும் படுத்துக் கொள்ளுகிறதும் எனக்கு பிரியமான உபவாச நாளாயிருக்குமோ? இதையா உபவாசம் என்று கர்த்தருக்கு பிரியமான நாள் என்றும் சொல்லுவாய்?
முடிச்சிச்சா? ட்ராப் பண்ணிட்டாரா? இப்படி வச்சுட்டு கூனி குறுகி ஐயோ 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 ஐயோ.
தொல்லையின் திரட்சினால் சொப்பனம் பிறக்கிறது போலன்னு ஒரு வசனம் இருக்கும் பிரசங்கில. அதுபோல இங்க பாவத்தின் மிகுதினாலே கத்துவோம். கத்தணுன்னா பாவம் போயிடுதுன்னு நினைக்கிறோம், இல்லை போறதில்லை. இயேசுவின் ரத்தத்துக்கு கொண்டு தான் வல்லமை உண்டு பாவத்தை எடுக்கிறதுக்கு. நீ மனம் திரும்பி உள்ள வந்தீங்கன்னா அவர் எடுப்பார், இல்லைன்னு எடுக்க மாட்டார். இதுதான் எனக்கு இஷ்டமான உபவாசமான்னு கேட்கிறாரு.
அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும்,
அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறது. ஒருத்தன் மாட்டிக்கிட்டான். இப்போ சொன்னேன் ஒரு ப்ரோக்ராம் போட சொல்லி, மாட்டிக்கிட்டான், எடகுடமாக மாட்டிக்கிட்டான். இந்த பறவைங்களை ட்ராப் பண்ணுற வேடன் என்ன பண்ணுவான், கரெக்டாக வச்சுருப்பான் வலையை, அப்படியே சுற்றி விட்ருவான். அது தத்த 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 தத்தன்னு குதிக்கும். அது மாதிரி பிசாசு போடுற வலையில நம்ம மாட்டிகிட்டு இருக்கோம். ஆ
நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்கிறதும், நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்கிவிடுகிறதும், சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறதும்,
ஆ ஆ ஆ ஆ எங்கே பார்த்தாலும் ட்ராப்பு கட்டு விட்டு வச்சாச்சு, கட்டி போட்டான், பிச் கிராப் பண்ணிட்டான், வூடு பண்ணிட்டான், பிளாக் மேஜிக் பண்ணிட்டான், மாட்டிக்கிட்டான். அவனுக்கு சொல்லிக் கொடுங்க, ஏன் அது உங்களை தொந்தரவு பண்ணுது? நீ கத்தரோட இல்லை, தொந்தரவு பண்ணுது. சரி.
பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும்,
பத்தியா, பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறது.
துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்ளுகிறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம்.
ம் ஆ எனக்கு இதுதான் உபவாசம் அவர் பர்சன் சொல்றார். இங்கே என்ன சொல்கிறோம் நாம? இப்போ சபையில் ஒருத்தங்க ஏழை இருப்பான் தான் செய்வான், ஏழை இருப்பான், பணக்காரன் இருப்பான். வேணும் ஏழையாக இருக்கிறவங்கள சில பேர் ஏழையாகவே இருக்கணும்னு விரும்புவாங்க. அவங்களுக்கெல்லாம் இல்லை, வெளியே வரணும்னு மாட்டிகிட்டு இருப்பான். அவனை கொண்டாடலாம், உதவி செய்யணும். இந்த சொசைட்டி அப் பண்ணும். அவனுக்கு ஆண்டவரை பற்றி தெரியாது ஒருத்தனுக்கு, அவனுக்கு சொல்லி கொடுத்து கொண்டாடலாம். சோம்பேறிக்கு சோறு போடாதீங்க. சோம்பேறிக்கு சோறு போட்டால் என்ன ஆகும்? இந்த கழுதை எட்டி ஒதுக்கிற மாதிரி ஒரு தூசிட்டு போயிடுவோம்.
ஒழிக்காத, நிறைய ஹோல்ட் பண்ணாத. இப்போ நம்ம பண்ணுறோமே, மழை காலத்தில் வந்து சாமான் ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு அது கொஞ்சம் வரும்போது ரெண்டு டபுள் டைம் ப்ரைஸில் விற்காத. நீ உன்னையும் ஏமாற்றிக்கிற. அந்த மாதிரி சம்பாரிச்ச போனால் ஆஸ்பத்திரிக்கு போகும். So God teaches you finance, business, how to fix your prices.
அப்பொழுது விடியற்கால வெளுப்பைப் போல உன் வெளிச்சம் எழும்பி, உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து, உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும்.
ம் ம் இந்த கிருபைன்னு சொல்லிட்டு அவர் நீதியை சொல்கிறான். அவர் நமக்கு நீதி ஆயிட்டா அவரை மாதிரி நம்மளும் நடக்கணும். அவர் யாருக்கும் மறைச்சதில்லை. இல்லைங்கச்சா? இப்போ பட் நம்மள அதை ட்ராப் ஆகிக்கிறோம், செட் பண்ணுறோம். இப்போ வந்து சுகவாழ்வு எழும்பி நீ துளிர்த்து உனக்கு உன் நீதி ஒன்று முன்னால செல்லும். கர்த்தருடைய மகிமை உன் பின்னாலே காக்கும். பின்னால் வந்து யாரும் அட்டாக் பண்ணாத மாதிரி பார்த்துக்கும். ஆ
அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார்.
ஆ ஏன் பதில் வராதுன்னு சொன்னீங்கன்னா இதுதான். நீ ஒழுங்கா இரு, கர்த்தரை பின்பற்று, அவர் வழியில் நட, தன்னால் உனக்கு எல்லாம் நடக்கும். சரி, அப்ப கர்த்தர் உன்னை பாதுகாப்பார். ஆ
இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார்.
ம்
நுகத்தடியையும் விரல் நீட்டுதலையும் நிபச்சொல்களையும் நீ உன் நடுவிலிருந்து அகற்றி.
ம் இது அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? இது என்னன்னு? We are pointing our fingers to somebody. அதுதான் சொல்லுது. நம்ம ஏன் நீ ஏன் செய்யலைன்னு நான் அப்படி காட்டுவோம். இது எப்படின்னா, இந்த இந்தியன் கிரிக்கெட் ஃபீல்டர்ஸ் இருக்காங்கல்ல, அந்த காலத்தில் நான் கிரிக்கெட் மேட்ச் பார்க்கும்போது இந்த பால் அங்கே வருதுன்னு சொல்கிறதுக்காக அப்படி கை காட்டுவான். இவன் விட்டுட்டு இருப்பான், குனிய மாட்டான். இதோ வருது பார் அப்படின்வான். அந்த பால் அங்கே வரதுக்குள்ள அவன் போய் பிடிக்கணும்னு எதிர்பார்ப்பான். அவன் பிடிக்க மாட்டான், விட்டுருவான். அது மாதிரி இருக்குது இன்றைக்கி நம்ம செய்கிறதெல்லாம்.
ஏன் நீ பண்ணல இதுன்னு கேட்டால் அவன் பண்ணானா? இந்த கேள்வி கேட்குறான் தெரியுமா? அவன் யோகியமா? யோ, உன்னோட யோகியத்தை பற்றி கேட்டோம், அவன் யோகியத்தை பற்றி பேசாத. நீ உன்னை பற்றி சொல்லு, மற்றவனை பற்றி பேச. இது இந்த விஷயத்த மற்றவனை பற்றி பார்க்கறது. ஆனால் தான் நீ கீழே இருக்கிற, அவன் மேலே இருக்கிறான். கரெக்டா? ம்.
பசி உள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால், அப்பொழுது இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தைப் போலாகும்.
ஆ. ம். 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 ம்.
கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி
ம். வறண்ட காலம்னு ஒன்று காலம் இருக்குது. அந்த வறண்ட காலத்தில் உன்னை நடத்துவார். மற்றவங்களால ஒன்றுமே செய்ய முடியாது. அந்த சமயத்தில் நீ நல்லா இருப்ப. ஆ.
உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார்.
ம். எலும்புகள் தான் எல்லா ப்ராப்ளமும் ஸ்டார்ட் ஆகும். ஒரு பிள்ளை பிறக்கும்போது அந்த டிஎன்ஏ எங்கே பாஸ் பண்ணுது இல்லை? ஒரு தகப்பனோட டிஎன்ஏ பிள்ளைக்கு பாஸ் பண்ணுது. எங்கேருந்து வருது? ஆ, எலும்புலேருந்து. அங்கே தான் பிளட்டு உற்பத்தி ஆகுது, ரென் உள்ளே வருது. சொல்லுங்க. ஸோ இன்ஃபேக்ட் அது டீசெண்டாக போனால் இது இன்னும் ancestral thing can be resolve. ஆ.
நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய்.
ம். இருப்பாய். சரி, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து 59:1-2. ம்.
இதோ, இரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை
இப்போ நான் சொல்கிறோம், கர்த்தர் கை விட்டாரு, கை விட்டாரு, கை பிடிக்கவே இல்லை.
இரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை.
மந்தமாகவும் இல்லை. இங்கே ஃபாஸ்டிங் போட்டு சத்தம் போட்டு அவரை கேட்க போகணும்னு நினைக்கிற, அங்கே வந்து இதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, இல்லைன்னா கேட்குது. ஏன்னா பதில் சொல்ல முடியாமல் இருக்குது. ஏன்னா உன் வழி தான் தடுக்குது எனக்கு.
உன் வழி சரியில்லை.
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது.
பெரியவன் உண்டாக்குறது அது. இப்போ புரியுதா உங்களுக்கு?
உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது.
சரியா ட்ராப் ஆகிட்டோம்.
ஏனென்றால் உங்கள் கைகள் இரத்தத்தாலும் உங்கள் விரல்கள் அக்கிரமத்தாலும் கறைப்பட்டிருக்கிறது. உங்கள் உதடுகள் பொய்யை பேசி உங்கள் நாவு நியாயக்கேட்டை வசனிக்கிறது.
நியாயக்கேட்டை வசனிக்கிறது நாவு பொய் பேசுது.
நீதியை தேடுகிறவனும் இல்லை, சத்தியத்தின்படி வழக்காடுகிறவனும் இல்லை. மாயையை நம்பி அபத்தமானதை பேசுகிறார்கள். தீமையை கற்பந்தரித்து அக்கிரமத்தை பெறுகிறார்கள்.
தீமையை கற்பந்தரிச்சா எதை பெறுவான்?
கட்டுவிரியனின் முட்டைகளை அடைகாத்து சிலந்தியின் நெசவுகளை நெய்கிறார்கள். அவைகளின் முட்டைகளை சாப்பிடுகிறவன் சாவான். அவர்கள் நெருக்கப்பட்டதேயானால் விரியன் புறப்படும். அவைகளின் நெசவுகள் வஸ்திரங்களுக்கேற்றவைகள் அல்ல. தங்கள் கிரியைகளாலே தங்களை மூடிக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் கிரியைகள் அக்கிரம கிரியைகள். கொடுமையான செய்கை அவர்கள் கைகளில் இருக்கிறது.
சரி, இது இன்னைக்கு இது போதும். இதுக்கு மேலே போச்சுன்னா நீங்கள்லாம் கொஞ்சம் அதிர்ந்துக்குறீங்க. இதை சொல்லிக் கொடுக்கணும் மக்களுக்கு. இதை விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஃபாஸ்டிங் ப்ரேயர் இன்னைக்கு வந்துடுங்க, எல்லாம் ஃபாஸ்டிங் ப்ரேயர் பண்ணலாம். அவன் என்ன நினைப்பான், இது மாதிரி பண்ணால் எல்லாம் சரியாக போயிடும், நம்ம என்ன வேணால் இஷ்டம் போல் நடந்துடலாம். அவர் கேட்பார். இல்லை, கேட்கவே மாட்டார். நம்ம நினைக்கிறோம் சாமி காது கேட்கலன்னு, இல்லை, அவர் நல்லா கேட்குதுன்றார். அதனால் என்ன பண்ணுறோம், நம்ம மைக்கை சத்தமாக போட்டு கத்துறோம். இல்லை, we cheating ourselves. புரியுதுங்களா? அதனால் when the instruction from the Lord comes, be careful.
ஒருத்தர் தப்பு இப்போ வழியில் போயிட்டுருக்கான போது சொல்லு, நீ தப்பான வழியில் போயிட்டுருக்கிற, வேணாம், உன்னை நீ அடி வாங்குறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லு. கேட்டால் கேட்குறான், கேட்கலன்னா இஷ்டம். தகப்பனே, நன்றியோட ஸ்தோத்திரிக்கிறேன்ப்பா. வசனத்தை படித்தோம், இன்னும் அதை கண்டினியூ பண்ண போகிறோம். எங்களுக்கு விளக்கி சொல்லிக் கொடுங்க. எங்கள் அக்கிரமங்களை எங்களை விட்டு அகற்றி பொல்லாத காரியங்களை எங்களுக்கு காணப்படாதபடி தேவரீர் செய்ய வேண்டுமாறு வேண்டிக் கொள்கிறோம். கர்த்தாவே, தகப்பனே, இயேசுவை போல நாங்கள் மாற எங்களுக்கு கிருபை தாருங்க, வழிநடத்துங்க, தாழ்த்துகிறோம், பலப்படுத்துங்க. இந்த நாள் முழுவதுமாக உமது கரம் எங்களோடு இருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. நாங்கள் பாவம் செய்யாதபடிக்கு தேவனுடைய வார்த்தையை எங்கள் இருதயத்தில் வைத்து வைக்க கிருபை தாருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென்.